நீலை கீழே
கீழே. ம்
இருக்க கீழே கீழே த உப்பா உட்டு இல்ல தரப்பட்டுள்ள க சி க ட ட ட இத்தை காட்சிப்படுத்தை வார் இ
ம் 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 ம்
வார் இட்டு பா பா இட்டு பார்த்து நீல நீ க இல் க ல இத்தி இல் நிலகளத்தில் ஏ இட்டு இட்டு
பார்த்து. ம் நிகழ்காலத்தில் நிகழ்காலத்தில்.
எட்டு
ம்
வாக்கியம் வாக்கியம் எழுதுக எழுதுக.
இந்த படத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. சரி, வீடு. வேறு?
தாரா
தாரா. ம் வேறு?
அத கோழி கோழி
கோழி. ஓ, கோழி. வேறு
வீடு வீடு
என்னம்மா? வீடு. வேறு?
அத பன்றி
பன்றி. ஓகே, வேறு? வாக்கியம்ன்றது பாருங்க, இப்போ கிளி பழம் உண்ணும் அப்படி நாங்கள் சொல்லுவோம். அப்போ அதைத்தான் வாக்கியம்னு சொல்கிறது. சொல்லுங்க. அப்போ இங்கு ஒரு வீடு உள்ளது அப்படி சொல்லலாம்.
இங்கே ஒரு வீடுள்ளது. இங்கே ஒரு பசு ஒன்று நின்றது.
நிற்கின்றது.
அங்கேயும்
ஆ ம் அடுத்து இந்த வாக்கியத்தை பார்த்து வாசிங்க. அப்போ ஒரு ஒரு வாக்கியங்களை
உப்பமையாக உப்பமையாக எழுதுவோம் எழுதுவோம்.
உறுப்பெழுத்துல எழுதட்டுமா? இப்போ இது போல் எழுத தேவையில்லை, இருக்கிறத வாசிங்க. அப்படி ஒன்று ஒன்று வாக்கியங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி.
ஒன்று இன்று வாழை வாழை மாலை மழை பெய்யும் பெய்யும்.
மழை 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 வடியா வாசிக்கணும் மாறுதில்ல. ம் இன்று மழை பெய்யும். ஓகே
அத்த தம்பி தம்பி நான் நன்றாக நன்றாக வா வா வான் வரைவான்.
ஓகே. ஆ
மாமா மாமா வீட்டுக்கு வீட்டுக்கு வா இந்தார் வந்தார்.
ஓகே, அடுத்தது
அதிபர் அதிபர் ஏ என்னை உப் என்னை பா ச இட்டனம் பஜட்டனம் பாஜட்டனம்.
பாரா பாராட்டினர். வடிவா வாசிக்கணும் மாறுதல உச்சரிச்சு. அதிபர் என்னை பாராட்டினர். சரியம்மா. அடுத்தது பாருங்க, இதில் இடைவெளியில் என்ன வரும்னு பார்த்து சொல்லுங்க. ம் முதலாவது பாருங்க, முதலாவது என்ன? ஓ
தீனா வரும்.
தீனா. ஓகே, அப்படியே சேர்த்து சொல்லுங்க. தீனான்னு சொல்லி போட்டு அது என்ன சொல்லுன்னு சேர்த்து சொல்லணும். என்ன சொல்?
தீனா.
ம் ஓகே, என்ன சொல் முதலாவது வாசிங்க.
அடுத்தது
என்ன சொல்லண்டு?
அதிபர்.
அதிபர். ஓகே, அடுத்தது? ம்
அடுத்தது அடுத்தது என்னென்றால் நூலகம். நூலகம்
நூலகம். ஓகே, எந்த லானா வரும்? முதலாவது ரெண்டாவது?
இரண்டாவது இது.
ஓகே, அடுத்தது?
அடுத்தது மூ முழு தவி முன் உதவி.
மூத்த முதல் முதலுதவி முதலுதவி. ஆ முதலுதவி என்றா
முதல் இதோ முதன் முதல் கடவுளுக்கு இது
என்னம்மா? உது உது இல்லையம்மா.
இது
முதல் முதலுதவிக்கு மற்ற லூனா.
இதோ.
ஓ, இவங்க முதல். அப்போ இதில் வந்து முதல் மூ த இல் முதல் சக உதவி முதலுதவி என்று வரும். அப்போ இந்த ஊனா இந்த லூனாவோட சேர்ந்து லூனாவை வரும். அப்போ இதில் இந்த இல்லைன்னா வந்தபடியே இந்த லூனா வரணும். சரி, முதல் உதவி. அப்போ இது ரெண்டு முதலாவது வரும் இதுக்கு. சரி, அடுத்தது
அடுத்ததுக்கு பா it C
கி ப it C he Ah but சிகிச்சை.
கி I. அப்ப இப்படி வருமா?
ம் எது வரணும் பட் சிகிச்சைக்கு?
பச்சைக்கு ப இச் ப இச் ப
ம்
இது இந்த இதுல இ
ஓ ஓ இட்டென்ன. ஓ பட் சிகிச்சை இட்டென்ன முதலாவது. சரி.
அடுத்த பூலூனா இது
ம் ஆ லூனா. ஓகே, அலுவலகம் லூனா. அடுத்தது?
சிற்றுண்டி ரூனா.
ம் சிற்றுண்டிச்சாலை. ஓகே,
சிற்றுண்டி
ரூனா. ஓ சிற்றுண்டிச்சாலை.
சாலை.
ஓகே, அடுத்தது?
பா உம்பா லி கம்பளி.
ம்
இதோ இந்த புள்ளிக்கு வரதோ கோழிக்கு கோழிக்கு வரது இதோ
எதம்மா? இல்லை, அது இல்லை, கம்பளி மெட்டலினா. ஓ, கம்பளி.
இது ஜானி இது இது
ஓகே, பிராணி. அடுத்தது
த கு உன்று
குன்றுகள்.
இம் குன்றுகள்.
குன் ம்
இது மூன்றா?
இல்லை, எத்தனை சுழின்னு என்ன? குன்றுகள்
இது
ரெண்டு சுழி. ஓகே, குன்றுகள். அடுத்தது
அடுத்தது ஆ லு த தபு து
அழுதது. அழுதது எந்த லூனா?
இது
எது அழுதது?
இது இது
ஓகே
இது
ஓகே, லூனா. சரி, அடுத்தது
ஊ ஊ இற்றுமை ஒற்றுமை ஓ இற்று
ஒற்றுமை. ஓகே, இட்டென்ன இது? ஓகே, அடுத்தது
மான மாணவர் மூன்றா?
ம் மூன்று சுழி. ஓகே. ஓ, அடுத்தது
அப்புறம் பாட்டா இது இது
ஓகே, பறவை ரெண்டா. சரி, அடுத்தது
இது இது
ம் தாமரை. ஓகே,
பாடசாலை இது. அடுத்தது சா
பாடசாலைக்கு எதம்மா வரும்? டாவென்னாவோ டானாவோ பாடசாலை?
இது
டானா. ஓகே, பாடசாலை. ம்
ச வ இர் இர் இர்ரண்ணா சவர்க்காரம்.
இர்ரென்னா. ஓகே, சவர்க்காரம். ஓகே, சொற்களை எழுதுவோம். முதலாவது என்ன எழுத்து?
ஆனா
ஆனாவில் ஒரு எழுத்து சொல்லு, சொற்கள் சொல்லுங்க.
அம்மா அப்பா அக்கா நான்.
ஓகே, அடுத்தது.